கே குணசேகரன் குணசேகர் கலையூர் வல்லம் ஆவண எழுத்தர். கே Sudhakar advocate P L ஆவண எழுத்தர் ஆலோசகர். சேஷாத்ரி ஆவண எழுத்தகம் கலையூர். இந்த இடம் விழுப்புரம் மாவட்டம். முக்கியமான இந்த இடத்துக்கு வந்து பத்திரம் எழுதல், ஆன்லைன் பதிவு செய்து எது வேணாலும் அது இல்லாமல் கூடுதலாக இவங்க வந்து ஸ்ரீ சேஷாத்ரி ஆன்லைன் பதிவகங்கள் அமைத்திருக்காங்க. இந்த இடத்தோட சிறப்பு என்னன்னாக்கா, கே Sudhakar B S C B L உயர்நீதிமன்ற ஹைகோர்ட் அட்வொகேட்டாக இருக்கார். ஐயா வந்து நீங்கள் பார்க்குறவர் தான் கே Sudhakar B S C B L. இவரோட சிறப்பு, தனி சிறப்பு என்னன்னாக்கா, தமிழ்நாட்டிலே எந்த ஒரு பத்திர பதிவுத்துறை அலுவலகத்துக்கு பக்கத்துலேயும் பத்திரம் பதிய வரவங்க, வாங்குறவங்க, விற்கிறவங்க யாருக்காக இருந்தாலும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கல் தெரியும், எல்லைக்கல் தெரியும், பட்டாக்கல் தெரியும், கைனியோட நாலு மூளை தெரியும், சக்குபுந்தினாலும் என்னன்னு தெரியாது, எல்லைக்கல்லுக்கு அர்த்தமும் தெரியாது. ஆனால் எந்த ஒரு படித்தவரும் பாமரனும் யாராக இருந்தாலும் விவசாயத்தில் பெரும்பகுதி படிக்காதவங்களாக தான் இருப்பாங்க. தமிழனாலே விவசாயி, விவசாயினாலே தமிழன் அர்த்தம். விவசாயிகள் தான் நிலத்தை விற்கிறதும் வாங்குறதும். அந்த வகையில் அவங்க எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற மாதிரி கொடுக்குறவங்களுக்கும் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும், வாங்குறவங்களுக்கும் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில் எல்லா விவரங்களையும் உள்ளடக்கி இந்த அலுவலகம் இயங்கி வருவது தான் தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய மிகச் சிறப்பான சிறப்பு. அந்த சிறப்புக்கு சொந்தக்காரர் இவர் தான் ஐயா கே Sudhakar B S C B L அவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சேஷாத்ரி அசோசியேட்ஸ் இதனுடைய நிறுவனர் தலைவர் ஃபவுண்டர் வந்து கே குணசேகரன். இவரோட மாமனார் ஆவண எழுத்தர் கலையூர், பிரபலமானவர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சுத்தமானவர், சுத்தமான கரங்களுக்கு சொந்தக்காரர். பதிவுத்துறை என்றாலே ஊழல் மிகுந்த துறை என்பதுதான் வரலாற்றினுடைய சிறப்பு. நீங்கள் உங்களுக்கு கருத்து இந்த நாட்கள்லேருந்து பதிவுத்துறையை பற்றி தெரிஞ்சிருந்தாக்கா லட்ச லட்சமாக கோடி கோடியாக அடித்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் பத்திரப்பதிவுகளில் வந்து ஏகப்பட்ட தில்லுமுழுகள்லாம் நடந்திருக்கு. ஒரு காலத்தில் முகமது அலி அப்படின்னு ஒரு ஐஜி இருந்தார். அவர் போலி பத்திரத்தையே தயாரித்தார். போலி பத்திரத்தையே தயாரித்து அரசாங்கத்தையே சவால் விடுற அளவுக்கு பண்ணி அவர் பதவிக்கும் பங்கம் விளைவித்தார், பத்திரப்பதிவுத்துறைக்கே பங்கம் விளைவித்தார். அதுபோல் சில நடவடிக்கைகள், தவறான நடவடிக்கைகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தன் மகன் மருமகனையே இந்த அலுவலகத்தினுடைய நடத்துனராக, இயக்குநராக உருவாக்கி ஒரு பத்திரப்பதிவுத்துறை உருவாக்கி தந்திருக்கிறார் கே குணசேகரன் அவர்கள். ஐயா கே குணசேகரன் அவர்கள் ஆவண எழுத்தர் மட்டுமல்லாமல் ஆலோசகராகவும் அதற்கு சட்டப்படி ஆலோசகராக ஐயா கே கு கே சுதாகர் அவர்களையும் தன்னுடைய மருமகனையும் நியமிச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஆன்லைன் பத்திரப்பதிவு, சிவில் வழக்கு, குற்ற வழக்கு, திருமண பதிவு எல்லாமே, பேங்க் லோன், அடமானம், அடமானம் பைசல், லீகல் ஒப்பீனியன், பத்திர நகல், வில்லங்க சான்று, பட்டா சிட்டா, வரைபட அடங்கல், பிறப்பு சான்று, இறப்பு சான்று உள்ளிட்ட அனைத்துமே ஒரு பத்திர பதிவுக்கு, ஒரு நிலத்துக்கு, ஒரு வீட்டுக்கு, ஒரு இதுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே. அது இல்லாமல் குறிப்பாக சொல்லணுன்னாக்கா ஏக்கர்னு தெரியும், காணின்னு தெரியும் அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு. நில அளவீடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு யாருக்குமே இதுவரையிலும் தெரியாது. நிறைய பேருக்கு அந்த காலத்து மனிதர்களுக்கு தெரியும். ஒரு ஏக்கர் எத்தனை சென்ட்டுனா தெரியாது, ஒரு சென்ட்டுக்கு எத்தனை சதுர அடி இருக்குன்னா தெரியாது. இப்போ எல்லாமே ஏக்கரு, ஏக்கரு, ஒரு ஏர்ஸு, சென்ட்டு தொடங்கி துல்லியமான அளவுகளில் இவங்க அலுவலகத்தில் போட்டு செய்கிறது தான் இதனுடைய சிறப்பே. இந்த சிறப்பு யாருக்குமே வந்து எந்த ஒரு இது வந்து தமிழகத்துக்கு இது முன்னுதாரணமான ஒரு அலுவலகமாக சேஷாத்ரி அசோசியேட்ஸ் திகழ்கிறது என்பதை நாம் நம்ம வாசகர்களுக்கு தெரிவித்துக்கிறோம். அந்த வகையில் ஐயா கே சுதாகர் அவர்களை ஒரு நேர்காணல். சார், நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த துறையில் இருக்கீங்க, பத்திரப்பதிவு துறையில்?
பத்திரப்பதிவுத்துறையில் சார் என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் சுதாகர். நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக உள்ளேன். நான் அந்த பத்திரப்பதிவு துறையில வந்து சுமார் இரண்டு மூன்று வருடங்களாக உள்ளேன். நான் வந்து வழக்கறிஞராக மட்டும் இல்லாமல் இந்த பத்திரப்பதிவு துறையில என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் சேர்வலாகம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் தான் நான் இருக்கேன், வசித்து வரேன். என்னுடைய சொந்த ஊர்ல ஒரு நில விவரம் வந்து யாருக்கும் தெரியாதுன்ற காரணத்தினால நானே அவங்களுக்கு பத்திரப்பதிவு பதிவு பண்ணி தரணும்னு ஒரு எண்ணத்துல ஒரு சேவையை அதை செஞ்சுட்டு வரேன். என்னுடைய சொந்த ஊர் மட்டும் இல்லாம என்னுடைய சொந்த ஊரை சுற்றி உள்ள ஊர்ல ஊரில் ஊர் மக்கள் அனைவருக்குமே இது ஒரு சேவையா செய்யலான்ற ஒரு எண்ணத்துல நான் இந்த பத்திரப்பதிவை செஞ்சுட்டு வரேன். இந்த பத்திரப்பதிவானது பார்த்தீங்கன்னா ஆஹ் சில பேருக்கு வந்து எவ்வளவு நிலம் இருக்கு, எவ்வளவு அளவு இருக்கு, எவ்வளவு ஏர்ஸ், எவ்வளவு சென்டுன்றது தெரியாது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஏர்ஸ்ன்றது மூணு சென்ட்டுன்றது தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா நம்ம அக்யூரேட்டா சொல்ல போனா ஒரு ஏர்ஸ் அப்படின்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு அப்படின்றது சென்ட்டுன்றது தான் ஒரு ஏர்ஸுடைய கணக்கு.